வா, இந்த பக்கம் திருப்பி சொல்லுங்க கதை. வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்ச பட்ஜெட்ல எனக்கு ஒரு நல்ல நாய்க்குட்டி வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு வீட்டோட இருக்கணும், வீட்டுல நல்ல ஒரு ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன நாய்க்குட்டினா இதுதான் டேஷ் ஒன் அப்படிம்பாங்க.
டேஷ் ஒன்று.
டேஷ் ஒன் தானா? ஒரு அற்புதமான நாய்க்குட்டி, ஒரு செலவு இல்லாத நாய்க்குட்டி, ஒரு முடி முடி கொட்டாதுல ஓகே, ஏர் பிரீடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா, டேஷ் ஒன். முடி கொட்டாதுங்கண்ணா, முடி முடி. ஆமாங்கண்ணா.
இந்த இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். யாருன்னு பாத்தீங்கன்னா வாங்க அண்ணன் கிட்ட கேட்கலாம். ஆனா வணக்கம் ஆனா உங்க பேரை பத்தி அறிமுகப்படுத்துங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா மனோகரனார், செந்தூர் கெனல், முத்தூருங்கண்ணா.
உங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை, கலக்கிறீங்க வலைதளத்துல.
தேவையில்லைங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
காலில் எப்படி நான் வந்துட்டு இருக்கேன்,
அண்ணா கால் வந்துட்டே தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்குங்கண்ணா. தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குங்கண்ணா.
தொடர்ச்சியா வந்துருக்கேன். டிஸ்டர்ப்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
அண்ணா டிஸ்டர்ப் அப்புறம் நம்ம ஒரு இது டிஸ்டர்ப்னு சொன்னோம்னா அப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம வந்து கஸ்டமர் கூப்பிட்றாங்கன்னா நான் தொழில் பண்ணுறேன், நான் இதை போய் டிஸ்டர்ப்னு நான் சொல்லக்கூடாதுங்கண்ணா நம்ம.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம கிணறுல பார்த்துட்டு நாய் அடால்ட்டும் இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. மொத்தம் முப்பத்தி அஞ்சு நாய் வச்சுக்கிறேங்கண்ணா நான்.
நம்ம போட்ட பல வீடியோல நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாங்க, பார்த்துருக்கேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா டேஷ் ஒன் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இது கிட்டத்தட்ட நாலு இருக்க மாட்டேங்குண்ணா.
நாலு குட்டி இருக்குங்கண்ணா.
நாலு குட்டி இருக்கு. கிட்டத்தட்ட மேல எவ்வளோ?
அண்ணா மேல் வந்து ஒரு மேல் இருக்குங்கண்ணா.
ஒரே மேல.
ஆமாங்கண்ணா. மொத்தம் மூணு மேல் இருந்ததுங்கண்ணா.
இதுதான் மேல இருக்கு, இங்க இருக்குது.
ஆ ஆமாங்கண்ணா. ஒரு ஒரு மேல் இருந்தாங்கண்ணா.
அவங்க வச்சிருக்கிறத மேல.
மேலுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி சரி. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா. எப்படி வளர்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்குமா?
ஆனா அருமையான டேஷ் ஒன்றுங்கிறதுங்கண்ணா, ஹவுண்ட் அப்படிங்கிறதுனா இதுல இங்கிலீஷ்ல ஹவுண்ட் அப்படிங்கிறது வந்து பொருள் என்னன்னா வேட்டை அப்படிங்கிற அர்த்தங்கண்ணா.
சரிண்ணா சரி.
அதாவது டேஷ் அப்படிங்கிறத குட்டைங்க.
ஆ
அதாவது குட்டையா இருக்கிற ஒரு வேட்டை நாய்ங்கண்ணா இது.
ஆ ஆ
அதனாலதான் இது வேறு டேஷ் ஹவுண்டுங்கண்ணா. அது இது வந்து வேட்டை அப்படின்னாங்கன்னா இது பாத்தீங்கன்னா பூ பூச்சி பூரா எலி அந்த மாதிரி எந்த ஒரு பாம்பு எதா இருந்தாலும் சரிங்கண்ணா உள்ள விடாதுங்க, உள்ள விடாதுங்கண்ணா.
சரிண்ணா. உள்ள விடவே விடாது. இப்போ அதே
அப்புறம் ஒரு சின்ன மெயின்டெனன்ஸான நாய்ங்கண்ணா. ஒரு சின்ன இடத்துக்கு ஒரு சின்ன வீட்டுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்ல வந்து நாய் வளர்த்தணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து டேஷ் ஹவுண்ட் வந்து ரொம்பவே இருக்குங்கண்ணா, அருமையா இருக்குங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா பொம்மேரின்னு பார்த்தீங்கன்னா நிறைய முடி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இப்போ நிறைய வீட்டில் நான் பொம்மேரி நாய்க்குட்டி வளர்த்துறாங்க.
ஆமாங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தா ஒரே முடியா இருக்கு.
முடியா இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அது போய் பார்த்தா கிட்டத்தட்ட ரொம்ப அனுப்பிச்சு இல்லை, உண்மையா தாங்க.
ஒரு அன்ஈஸியா இருக்கு ஃபீல் பண்ணுவாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆனா இந்த நாய்க்குட்டி அந்த மாதிரி
ஆனா இது அந்த மாதிரி இருக்காதுங்கண்ணா. இது அந்த மாதிரி இருக்காதுங்க. இதுக்கு ஒரு டைல்ஸ் வேணும். இதுக்கு வந்து ஒரு கடுத்தரையா இருந்தாலும் சரிங்கண்ணா, இது வந்து ஈஸியா அடாப்ட் ஆகிக்குங்கண்ணா.
சரிண்ணா. அந்த பொம்மேரின் மாதிரியே இந்த அதே மாதிரி அழகா பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ஆனா பாக்குறதுக்கு அழகா இருக்குங்கண்ணா. என்ன அப்படின்னா இது இது வந்து குட்டையா இருக்குங்கண்ணா.
ஆ சரி சரி
குட்டையா நீளமா இருக்குங்கண்ணா. ஆஹ் இது வந்து இது வந்து வீட்டுக்கு வந்து நல்ல கார்டிங் பர்பஸ்ங்கண்ணா.
சரிண்ணா.
கார்டிங் பர்பஸ் நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற மக்களோட, அதாவது நம்ம மீ விளையாண்டு.
விளையாண்டுங்க. அப்படியே அப்படியே நம்ம சொன்னோம்லாம் கேட்குமாண்ணா?
அருமையா கேக்குங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்தா
ஆமாங்கண்ணா. ஆனா அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஃபோர்ஸான டாகுங்கண்ணா. லார்ஜ் பிரீடுங்கண்ணா. லார்ஜ் பிரீடு ஃபோர்ஸான டாகுங்கண்ணா.
இல்லைண்ணா, அதாவது ட்ரைனிங் கொடுத்தா எப்படி கேட்குதுங்க?
ட்ரைனிங் ஆ ட்ரைனிங் கொடுத்தா கே கேக்குங்கண்ணா.
இது அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து சொல்றீங்க.
இது ட்ரைனிங்கே தேவையில்லைங்கண்ணா. ட்ரைனிங்கே தேவையில்லை. இதெல்லாம் இதுக்கு இதுக்கு வந்து ட்ரைனிங்கே தேவையில்லைங்கண்ணா. இது நாட்டு நாய்க்கு அடுத்த அடுத்த ஒரு ஒரு நாட்டு நாய் இல்லை, அதுக்கு பதில் ஒரு நாய் வேணும் அப்படின்னா இதை தாராளமா செலக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
பார்க்குற டாபர்மேன் ஸ்டைலில் இருக்குங்க.
ஆமாங்க. டாபர்மேன் ஆட்டவே டாபர்மேன் ஆட்டவே இருக்குங்கண்ணா.
இதுல எத்தனை கலர் இருக்குண்ணா?
ஆனா ரெண்டு கலருங்கண்ணா.
ரெண்டே கலர்.
ரெண்டே கலருங்கண்ணா. ஒன்று வந்து இது வந்து பிளாக் பிளாக் அண்ட் டேனுங்கண்ணா.
ரெண்டே கலர்.
ஒன்று இன்னொன்று வந்து ப்ரௌன் அண்ட் டேன்னு ப்ரௌனுங்கண்ணா. நான் இப்போ கூட பழைய வீடியோவில் ஒன்று போட்டிருப்பாங்கண்ணா.
Okay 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 okay.
அதோட ஃபாதர் ஒன்று போட்டிருப்பாங்க. நான் ப்ரௌன் இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, ஒரு ப்ரௌன் ரெண்டு நாளைக்கு ஒன்று எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அது அது இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்ததுங்கண்ணா.
சரி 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 சரிண்ணா. இது ரேட்டுண்ணா?
அண்ணா ரேட் பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. நான் பெஸ்ட் ரேட் பண்ணி.
பெஸ்ட் ரேட். ஆனால் ரேட்டு நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா. ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு ரேட்டில் கேட்குறாங்கண்ணா.
சரி சரி.
பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
ஆனால் கொஞ்சம் ஒரு அஞ்சு ரூபா கீழே வருமா, அஞ்சு ரூபாய்க்கு மேலே வருமா?
அண்ணா மேல் ஒரு ரேட்டு, ஃபீமேல் ஒரு ரேட்டுங்கண்ணா.
ஓகே, நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
நான் என்னதான் விட்டு போட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி ஓகே. இதெல்லாம் வந்து உங்க ஒரிஜினல் தானே?
அண்ணா ஒரிஜினலுங்கண்ணா, ஒரிஜினலுங்கண்ணா.
இதோட மேலு ஃபீமேல்லாம் பார்த்து வாங்கிக்கலாங்க.
ஆனா மதர் எங்கிட்ட இருக்குங்கண்ணா. ஃபாதர் வந்து வேற பக்கம். அப்போ வந்து எங்கிட்ட நான் ஃபாதர் கொண்டாடலைங்க.
கொண்டு வரலைங்க.
ஃபாதர் வேற பக்கம், மதர் எங்கிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
மதர் எங்கிட்ட இருக்குங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெளியிருந்து நான் எடுத்து கொடுக்குறீங்களாண்ணா? உள்ளே தானே எல்லாமே?
அண்ணா எங்கிட்ட அதனாலதான் எங்கிட்ட முப்பத்தஞ்சு நாய் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
முப்பத்தஞ்சு நாய் என்னோட வந்து நான் லாஸ்ட் வீடியோல போட்டிருப்பேன். கன்சீவா இருக்கிறத போட்டிருந்தேனுங்க. குட்டி போட போட போ- போட்டிருந்தேங்க.
ஆ
அப்புறம் ஹீட்ல இருக்கிறத போட்டிருந்தேங்க. அப்புறம் அதெல்லாமே எனக்கு என்னோட கிணல் இருக்கிறதே கரெக்டா இருக்குங்கண்ணா.
கிணறு மெயின்டைன் பண்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. உள்ள போய் ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு செலவாகுதுங்க.
அது மிகப்பெரிய ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு செலவு இருக்குதுங்கண்ணா.
ஆ
எனக்கு நாய்க்கு வந்து எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செ- அது எதுக்கு அப்படின்னா அந்த குவாலிட்டிக்காக தானுங்கண்ணா.
குவாலிட்டிக்காக தான்.
குவாலிட்டிக்காக தானுங்கண்ணா.
ம்
ஒரு ஒரு நாய் வந்து ஒரு பெண் நாய் வந்து ஒரு ஹீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து மருந்து மாத்திரை கொடுக்கணுங்கண்ணா, டிவார்மிங் கொடுக்கணுங்கண்ணா, ஈவியான் ஃபோர் ஹண்ட்ரட்ங்கிற ஒரு வைட்டமின் மாத்திரை கொடுக்கணுங்கண்ணா. எல்லாமே டாக்டர் எங்களோட டாக்டர் மட்டும் ஒரு இருபத்தஞ்சு டாக்டர் எங்கிட்ட நான் வந்து கைவசம் வச்சிருக்கிறேங்கண்ணா. நான் வெட்டினரி டாக்டர்ஸ் நான் கைவசம் வச்சிருக்கேங்கண்ணா.
வச்சிருக்கிறீங்க. அப்புறம் உங்ககிட்ட கா உங்ககிட்ட குட்டி வாங்குறவங்ககிட்ட அது அப்படியே நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
டெஃபினெட்லிங்கண்ணா, டெஃபினெட்லி கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் சப்போர்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
Okay okay.
ஆஹ் இது டாக்டர்கிட்ட இருந்து நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு அஹ், இது வேணும், ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் வேணும், ஒரு ஒரு க- இது வேணும், சப்போர்ட் வேணும்னாலும் நான் வாங்கி கொடுத்துருவோங்க.
சரிண்ணா. இது எப்படி மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்களா?
மெயின்டெனன்ஸே இல்லைங்கண்ணா.
ஆ
மெயின்டெனன்ஸே இல்லை. வாரம் ஒரு டைம் குளிச்சு விட்டுங்கண்ணா.
ஆ
சாப்பாடு இருக்கிற சாப்பாடுக்கு நம்ம தயிர் சாப்பாடு போட்டு விட்டுங்க. வேக்சின் பண்ணுங்க. மூணு விஷயம் மட்டும் கரெக்டாக பண்ணிடணும். டிவார்மிங் கரெக்டாக பண்ணிடணுங்க. ஆஹ் வாரம் ஒரு முறை குளிச்சு விட்டுறணுங்க.
அவ்வளோதான்.
வேக்சின் கரெக்டாக பண்ணிடணுங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும், சுத்தமாக இருக்கும்.
சுத்தமாக வச்சுக்கணும். ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. ஆமாம், சுத்தமாக வச்சுக்கணும்.
எந்த நாயாக இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கோங்க.
இந்த நாலு விஷயங்கள் வந்து மிக முக்கியங்கண்ணா.
ஓகே. பூரா நீங்கள் ஃபாரின் பிரீடு தான் காட்டுறீங்க, நாட்டு பிரீடு எதுவுமே இல்லையா?
ஆமாங்கண்ணா. எதுவுமே கொண்டாடலைங்கண்ணா.
ஏன் அது அது மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ஆனா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இல்லைங்கண்ணா.
ஆ
நான் முதல்ல இருந்தே இதுலயே இந்த ஃபாரின் பிரீட்லயே இருந்து பழகிட்டேங்கண்ணா. நான் நான் அதனால அதை கொண்டாடுறதுக்கு முன் வரலைங்கண்ணா.
எப்படி இதுல ஒரு ஆசை உங்களுக்கு? எத்தனையோ பேர் இதில் இருக்கிறாங்க, இந்த திடீர்னு இதுல ஒரு உங்களுக்கு ஒரு ஆசை எத்தனை சின்ன வயசுல இருந்தே இருக்குங்களா இல்ல?
ஆனா எனது முதல்ல நான் ஒரு வெட்டினரி டாக்டர் ஆகணும்னு எனக்கு முதல்ல ஒரு ஆசைங்கண்ணா. எனக்கு நான் வெட்டினரி டாக்டர் ஆயிருந்திருக்கணுங்கண்ணா, எனக்கு கிடைக்கலங்கண்ணா, சீட் கிடைக்கல எனக்கு.
ஓகே ஓகே ஓகே.
சீரியஸாங்கண்ணா, எனக்கு வெட்டினரி டாக்டருக்கு எனக்கு சீட் கிடைக்கலைங்கண்ணா. நான் அப்புறம் அதனால நான் இன்ஜினியரிங் தான் முடிச்சுட்டு தான் நான் அந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கிறேன்.
சரி சரி சரி.
நான் சொந்த ஊர் இதே ஊருங்கண்ணா.
சொந்த ஊர் இதே ஊருங்களாண்ணா?
நான் பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஹோல்டருங்கண்ணா நான்.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்போ நீங்கள் ஃபுல் டைம் பண்ணிட்டு இருக்கிறீங்களாண்ணா?
என்னங்கண்ணா?
இது ஃபுல் டைம் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆனால் இது வந்து ஃபுல் டைம் பண்ணிட்டு இருக்கேண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லா பிரீடுமே கிடைக்கும்
எ- எனக்கு வந்து எனக்கு வந்து எனக்கு மன நிறைவு கொடுக்குதுங்கண்ணா எனக்கு இது.
அப்படிங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. எனக்கு பணம் காசு முக்கியம் இல்லைங்கண்ணா. எனக்கு எனக்கு இதுல இருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்கண்ணா. அந்த சந்தோஷத்துக்காக செய்கிறேங்க.
ஏன்னா நாம ஒரு கெனல் வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா அதோட டீட்டெயில்ஸ்ல கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணா?
சரிங்கண்ணா. சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. சப்போர்ட் பண்ணி டெஃபினெட்லி சொல்லி சொல்லி கொடுக்குறேங்கண்ணா.
கண்டிப்பா சொல்லி கொடுக்குறீங்களா? ஓகே ஓகே. அதுக்கிட்ட அதுக்காக ஃபோன் பண்ணி நான் கேட்டால் டைம் ஒதுக்க முடியுமாண்ணா?
டெஃபினட்டாக ஒதுக்கி தரேங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்கண்ணா. நன்றி.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. உங்கள்கிட்ட நாய்க்குட்டி வேணா ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல தரேன், தேவைப்படுறேன்னு கான்டாக்ட் பண்ணா.
டிஸ்பிளேல கொடுங்க, கூப்பிட சொல்லுங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா. நன்றி.